Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த தமிழ் தேசிய பேரவை தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்தும் பேச்சு. இலங்கையில் மீண்டும் வெள்ள எச்சரிக்கை, பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறப்பு. தையிட்டி விகாரைக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம், மும்மொழியிலும் பெயர் பலகை நாட்ட நடவடிக்கை. இலங்கையில் பரவும் சிக்குன்குனியா பயண எச்சரிக்கை விடுத்த அமெரிக்கா. விஜயின் அடுக்குமொழி தொடர்பில் திருமாவளவன் விசனம், யாரோ சொல்லிக் கொடுத்ததாக சாடல். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த போராட்டம், முக்கிய தலைவரின் மரணத்தை தொடர்ந்து வன்முறை. இனி விரிவான செய்திகள். தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள தமிழ் தேசிய பேரவைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. Sri Lanka அரசாங்கத்தினால் தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வாக முன்வைக்கப்படவுள்ள ஐக்கிய ராச்சிய அரசியல் ஜாப்பு நிராகரிப்பு, தமிழ் தேசம் இறைமை, சுய நிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்படல் வேண்டும், ஈழத்தின் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் ஆகிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழக முதலமைச்சருடன் பேசப்பட்ட விடயங்களும் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனும் கலந்து கொண்டிருந்தார். தமிழ் தேசிய பேரவை சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், போ ஐங்கரநேசன், செல்வராசா கஜேந்திரன், சுரேஷ், சுகாஸ், காண்டிபன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டி தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திச விகாரைக்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்பட்டிருக்காத நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப குறித்த கட்டடமானது சட்டவிரோதம் என்பதை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையினால் அறிவித்தல் பலகையொன்று நாட்டப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் பத்மநாதன் சாரிஜனால் பிரேரணையொன்று சபையில் கொண்டு வரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்தோடு சட்டவிரோத தையிட்டி விகாரியின் விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கான எதிர்ப்பை சபையில் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் எனவும் பத்மநாதன் சாரியனால் பிரேரணை சபையில் கொண்டு வரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கும் ஆதரவு தெரிவித்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் பிரதேச சபையின் உறுப்பினர்களால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் தமிழரசு கட்சி வசம் உள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட சபை அமர்வு தவிசாளர் பொன்னையா குகதாசன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து தவிசாளர் பொன்னையா குகதாசன் பாதீட்டை சமர்ப்பித்து உரையாற்றினார். இதன்போது வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் வரவு செலவு திட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. 28 உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபையில் தமிழரசு கட்சி 8 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 6 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி தலா 1 உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது. அவர்களின் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் 2 உறுப்பினர்கள் நீதிமன்ற தீர்ப்பிற்கு அமைய நீக்கப்பட்ட நிலையில் தற்போது 26 உறுப்பினர்களை சபை கொண்டுள்ளது. இந்த 26 உறுப்பினர்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஒரு உறுப்பினர் சபை அமர்விற்கு வருகை தரவில்லை. சபை அமர்வுக்கு வருகை தந்து 25 உறுப்பினர்களின் ஏகமனதான ஆதரவோடு வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்றுச் சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ளமையினால் நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சியின் நகர்வு வேகம் குறைவாக காணப்படுவதால் பல நாட்களுக்கு மழை வீழ்ச்சி நீடிக்கும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற தன்மையும் நீடிக்கின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, பொலனறுவை, அனுராதபுரம், ரத்தினபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி இரவு வரை கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதனால் நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து வருவதுடன் மண் சரிவு அபாயமும் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று காலை 6 மணியுடன் நிறைவடைந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டில் அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுத்தும்பரை பகுதியில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தை மேற்கோட்காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த 24 மணித்தியாலங்களில் உடுத்தும்புரை பகுதியில் 201 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இரண்டாவது அதிகப்படியான மழை வீழ்ச்சி உடுத்தும்புரை பொத்தப்பட்டிய பகுதியில் 155 மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. இதேவேளை 34 பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் வான்பாய்ந்து வருவதாக இன்று காலை 6 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவெவ, ராஜாங்கனை, நாச்சாதுவ மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. கண்டி மாவட்டத்தில் பொல்கொள்ள, விக்டோரியா, ரந்தனிக்கல மற்றும் ரதம்பே ஆகிய நீர்த்தேக்கங்களும், குருநாகல் மாவட்டத்தின் தெதுரு ஓயா மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சேனநாயக்க சமுத்திரம் ஆகியவையும் வான்பாய்ந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ கட்டமைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கும் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. Sri Lanka பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர நேற்று இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளரை தனது அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தற்போதைய அனர்த்த நிவாரண நடவடிக்கைகள், நிவாரண மறுசீரமைப்புகள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான நிவாரண உதவிகளின் ஒருங்கிணைப்பு தொடர்பில் கலந்துரையாடினார். அனர்த்தத்தின் போது இலங்கை மக்கள் வெளிப்படுத்திய தேசிய ஒற்றுமையும் மற்றும் தாங்கும் ஆற்றலும் பாராட்டத்தக்கவை என ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார். தற்போதைய நிவாரண நடவடிக்கைகள் கடந்த கால குறைபாடுகளில் இருந்து தெளிவான மாற்றத்தை பிரதிபலிப்பதுடன் ஒருங்கிணைந்த மற்றும் நிலைத்த அணுகுமுறைக்கான முக்கிய திருப்புமுனையாக அமைகிறது என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அனர்த்த முகாமைத்துவத்தை வலுப்படுத்தும் முக்கிய மறுசீரமைப்புகளான அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொண்டு நிறுவனங்களுக்கிடையிலான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை தேசிய பாதுகாப்பின் ஒரு அங்கமாக அங்கீகரித்தல் ஆகியன தொடர்பிலும் அவர் விளக்கியுள்ளார். மேலும் வெளிநாட்டு நிவாரண உதவிகளை கண்காணித்து ஒழுங்குபடுத்துவதிலும் அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதிலும் வெளிநாட்டு மனிதாபிமான உதவி ஒருங்கிணைப்புகளுக்கான உயர்மட்ட குழுவின் செயற்பாடுகள் குறித்தும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளருக்கு விளக்கம் அளித்தார். விநியோக மற்றும் போக்குவரத்து சிக்கல்கள் மற்றும் மட்டுப்படுத்தப்பட்ட களஞ்சிய வசதிகள் ஆகிய விடயங்கள் தொடர்பிலும் கலந்தாலோசிக்கப்பட்டு அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தை பொருட்களை பெறுநராக நியமிப்பதன் மூலம் நடைமுறைகளை எளிமைப்படுத்தல் மற்றும் மையப்படுத்தப்பட்ட விநியோக ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தல் போன்ற முன்மொழிவுகள் இதன்போது முன்வைக்கப்பட்டன. இலங்கை ஜனாதிபதி மற்றும் மக்கள் சார்பில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஐக்கிய நாடுகள் அமைப்பு சர்வதேச பங்குதாரர்கள் மற்றும் தொடர்புடைய அமைப்புகளின் தொடர்ச்சியான ஆதரவுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். இதற்கு பதிலளித்த ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் ஐநா அமைப்பின் தொடர்ச்சியான உதவிகளை மீண்டும் உறுதிப்படுத்தியதுடன் சிறந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு முறைகள் கொண்ட ஒருங்கிணைந்த கட்டமைப்பொன்றை முன்மாதிரியாக எடுத்துக்காட்டினார். மேலும் மனிதாபிமான நிவாரண உதவிகளின் சுங்க செயன்முறையை விரைவுபடுத்த விமான நிலையம் மற்றும் துறைமுகத்தில் தற்காலிக ஒரே இட சேவை மையம் ஒன்றை அமைப்பதையும் முன்மொழிந்தார். இலங்கையில் பரவி வரும் சிக்குன்குனியா நோய் நிலைமை குறித்து இரண்டாம் மட்ட பயண எச்சரிக்கையை அமெரிக்கா நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையம் விடுத்துள்ளது. இலங்கை தற்போது டிட்வா சூறாவளியின் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வருகின்றது. அமெரிக்க தூதரகம் தனது இலங்கைக்கான பணியாளர்களுக்கான பயண கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ள போதிலும் பொதுமக்களுக்கான சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. இலங்கையில் சூறாவளி காரணமாக வீதிகள் மோசமான நிலையில் இருக்கலாம் எனவும் தொடருந்து சேவைகளில் இடையூறுகள் ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயண திட்டங்களை மாற்றியமைக்க தயாராக இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காய்ச்சல் அல்லது மூட்டுவலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான பயணத்திற்கு முன்னர் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவதுடன் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் அதிக அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. பயண காப்புறுதியை முன்கூட்டியே பெற்றுக் கொள்ளுதல், அவசர மருத்துவ வெளியேற்றம் மற்றும் பயண ரத்து சலுகைகள் அதில் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துமாறும் கூறியுள்ளது. மேலதிக உதவிகளுக்கு இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அமெரிக்க நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். காத்தான்குடி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காத்தான்குடி பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையத்தில் சிகை அலங்காரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் மீதே குறித்த கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதலை நடத்திய இளைஞன் அங்கிருந்து தப்பியோடி காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் அவரை காத்தான்குடி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் 25 வயதுடைய இளைஞனே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த குறித்த இளைஞன் மட்டக்களப்பு ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய்க்கு அடுக்குமொழியில் பேசுவதற்கு யாரோ சொல்லிக் கொடுத்துள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சரிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை திருமாவளவன் வழங்கியுள்ளார். டெல்லியில் உள்ள கல்வி நிலையங்களில் பயிலும் தமிழக மாணவர்களுக்கு அங்கேயே தங்கும் விடுதி ஏற்படுத்தி தர முதல்வரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொசு ஒழிப்பு பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர்களின் கோரிக்கை மனுவையும் முதல்வரிடம் கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் மின்சார வாரிய பணி நியமனத்தில் தொழில் பழகுனர்களுக்கு 50% ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே தவெக தலைவர் விஜய் நேற்றைய தினம் முதலமைச்சரை தீய சக்தி என சாடியதை அவருக்கு தூய சக்தி தீய சக்தி என அடுக்குமொழியில் பேச யாரோ சொல்லிக் கொடுத்துள்ளதாகவும் திருமாவளவன் மேலும் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து நீக்கிய இளைஞர் அமைப்பின் முக்கிய தலைவர் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து பங்களாதேஷில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள ஒரு மசூதியை விட்டு வெளியேறும் போது முகமூடி அணிந்த தாக்குதல்காரர்களால் ஷெரீப் உஸ்மான் ஹாதி கடந்த வாரம் சுடப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். 2024ஆம் ஆண்டு எழுச்சிக்கு பின்னர் முதல் தேர்தலுக்கான திகதியை பங்களாதேஷ் அதிகாரிகள் அறிவித்த ஒரு நாள் கழித்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த தேர்தலில் ஹாதி ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திட்டமிட்டிருந்தார். நேற்று அவரது உயிரிழப்பு குறித்த செய்தி வெளியானதும் நூற்றுக்கணக்கான அவரது ஆதரவாளர்கள் தலைநகரில் உள்ள ஒரு சதுக்கத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்டக்காரர்கள் பங்களாதேஷின் முக்கிய செய்தித்தாளான தி டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதோம் அலி ஆகியவற்றின் அலுவலகங்களை சேதப்படுத்தியதுடன் மேலும் ஒரு கட்டிடத்தையும் தீ வைத்துக் கொளுத்தியுள்ளனர்.
இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு ராணுவத்தினர் அனுப்பப்பட்ட நிலையில் தீயணைப்பு வீரர்கள் கட்டிடத்திற்குள் சிக்கியிருந்த பத்திரிகையாளர்களை மீட்டனர். 32 வயதான ஹாதி இன்கிலாப் மஞ்சா என்ற மாணவர் போராட்டக் குழுவின் மூத்த தலைவராகவும் இந்தியாவின் மீது வெளிப்படையான விமர்சகராகவும் செயற்பட்டிருந்தார். ஹாதியின் மறைவிற்கு பங்களாதேஷில் அரசியல் கட்சிகள் இரங்கல் தெரிவித்துள்ளன. மேலும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துமாறு இடைக்கால அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளன. இந்த நிலையில் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவரும் நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் ஹாதியின் உயிரிழப்பை நாட்டிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். அச்சுறுத்தல், பயங்கரவாதம் அல்லது இரத்த களரியின் மூலம் நாட்டின் ஜனநாயக பயணத்தை நிறுத்திவிட முடியாது என்றும் யூனுஸ் கூறியுள்ளார். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த தமிழ் தேசிய பேரவை தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்தும் பேச்சு. இலங்கையில் மீண்டும் வெள்ள எச்சரிக்கை, பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறப்பு. தையிட்டி விகாரைக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம். மும்மொழியிலும் பெயர் பலகை நாட்ட நடவடிக்கை. இலங்கையில் பரவும் சிக்குன்குனியா பயண எச்சரிக்கை விடுத்த அமெரிக்கா. விஜயின் அடுக்குமொழி தொடர்பில் திருமாவளவன் விசனம், யாரோ சொல்லிக் கொடுத்ததாக சாடல். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த போராட்டம், முக்கிய தலைவரின் மரணத்தை தொடர்ந்து வன்முறை. இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.